முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோரத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இனி உங்களுக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, உங்களுடைய விருப்பங்களை அவசரகதியில் நிறைவேற்றுவதில் தடைகள் ஏற்படும். பரணி, பணபலத்தால் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள். கார்த்திகை, உங்கள் முயற்சிகள் பலனளித்து பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். ரோஹிணி, உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்று உங்கள் செல்வாக்கினை உயர்த்தும். மிருகசீரிஷம், உறவினர்கள் வருகை சங்கடத்தை ஏற்படுத்தும். அவர்களுடைய மாற்றமான செயல்பாடுகள் மன திருப்தியை கொடுக்காது. திருவாதிரை, பயணங்கள் செய்வதற்கு உள்ள தடைகளெல்லாம் விலகி இன்று விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். புனர்பூசம், தொழில்சார் திட்டங்கள் செயல்படுத்துவதில் இருந்த தடைகள் விலகி உங்களுக்கு இன்று எல்லாம் எளிதாக அமையும். பூசம், திட்டங்களில் சிறு மாற்றங்களை செய்து தொழிலில் வெற்றி பெற்று உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். ஆயில்யம், நீண்ட நாள் முயற்சிகளை தெளிவான திட்டங்கள் மூலம் இன்று நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் ஏற்படும் மாற்றங்கள் பணி சுமைகள் மனத்தை விரதி விரக்தியடை செய்யும். மனம் தனிமையை நாடும். பூரம், தொழிலில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களை தனிப்பட்ட முறையில் அடையாளப்படுத்தி வெற்றி காண செய்யும். உத்திரம், தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் தலைமை பண்புக்கு அல்லது நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படலாம். அஸ்தம், நீண்ட நாள் விருப்பங்கள் தடைகளுக்கு பிறகு நிறைவேறும். சித்திரை, விரும்பிய காரியங்களை திட்டமிட்டு செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். சுவாதி, திட்டமிட்ட பயணங்கள் இன்று வெற்றியை கொடுக்கும். விசாகம், உங்கள் முயற்சிகளுக்கு அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். அனுஷம், இன்று உங்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பதால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் வகை அமையும். பூராடம், பேச்சில் ஏற்படும் கோளாற்றால் இன்று எதிர்ப்புகளும் பணி சுமையும் கூடும். உத்திராடம், குடும்பத்தில் உங்கள் அதிகாரப்போக்கை காண்பிப்பீர்கள், தவிர்ப்பது நல்லது. திருவோணம், இன்று நீண்ட நாள் திட்டங்கள் எளிதாக நிறைவேற்றி வெற்றி பெறுவீர்கள். அவிட்டம், வீடு மனை வாங்க விற்க முயற்சிகளை எடுப்பீர்கள். சதயம், நீண்ட நாட்களாக திட்டமிட்ட பயணங்களில் இன்று முயற்சி எடுத்தால் முடித்து விடலாம். பூரட்டாதி, தொழில்சார் முயற்சிகள் நீங்கள் விரும்பியபடி இன்று செய்து முடித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்திரட்டாதி, இன்று உங்களுடைய திறமைகள் கடின உழைப்பு எல்லாம் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். ரேவதி, நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்த விருப்பங்களை எல்லாம் இன்று வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். இந்த நாள் எளிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் எளிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சோழன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.